ஐயா, நான் ஆண்டவருக்கு என் உள்ளத்தை ஒப்புக் கொடுத்தேன், இனி தூய்மையா வாழ விரும்புகிறேன். திரும்பி நான் அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை செய்ய போகும் பொழுது, திரும்ப என் கிராமத்திற்கு போகும் பொழுது நான் பாவத்தில் வழுக்கி விழுந்து விடுவேனோ என்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். இயேசு அந்த போராட்டத்தின் வழியில் கடந்து சென்றார். உங்களுக்கு வரும் அந்த போராட்டத்தில் நிச்சயமாய் அவர் வெற்றி தருவார். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்க. இதற்காகவே அவருடைய வாழ்க்கை கர்ப்பத்திலேயே போராட்டத்தில் ஆரம்பித்தது. நாம் இந்த பழைய பாடலை நினைவு கொண்டு வருவோமா? பழைய பாவத்தாசை வருகுதோ, பிசாசின் மேலே பட்சம் உனக்கு திரும்ப வருகுதோ, அற்ப நிமிஷ தாசை காட்டிய அக்கினி கடல் தள்ளுவானே, நீயுனக்கு சொந்தமல்லவே. மீட்கப்பட்ட பாவி நீயுனக்கு சொந்தமல்லவே. சிலுவை மரத்தில் தொங்கி மரித்தாரே, திரு ரத்தம் ரத்தம் திருவிழாவில் வடியுது பாரே. வலிய பரிசத்தால் கொண்டாரே, மான மகிமை உனக்கு வாரே, நீயுனக்கு சொந்தமல்லவே. மீட்கப்பட்ட பாவி நீயுனக்கு சொந்தமல்லவே.